ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன் பாருங்கள். அந்த இடத்த பாருங்கள். பின்னாடி இங்கே வந்து ஒரு பள்ளமாட்டு இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் காரை போட்டிருக்காங்க, காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காரை போட்டு இந்த இடத்துல தண்ணி தொட்டி, அங்கே பாருங்க தண்ணி தொட்டி வச்சுருக்காங்க. வீட்டில் யாராவது இருப்பாங்க. இது வீடா என்னன்னு தெரியலையே, வீடு மாதிரி தெரியல, இது பூரா தொண்ணுப்பட்டி மாதிரி தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா மாடு கட்டியிருக்கிறாங்க. இருங்க, அங்கே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பண்ணை அமைச்சு மாடு கட்டியிருக்கிறாங்க. இந்த பக்கம் இது வீடா இல்லை என்னன்னு தெரியல. உள்ள போய் பார்த்தா தெரியும். ஆனால் வேண்டாம், நம்ம இங்கேருந்தே பார்த்தேன். சூப்பராக இருக்குது இடம், நல்லா இருக்குது. இந்த மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இடத்துல இந்த மாதிரி செட்டு போட்டு மாடு ஆடு. கத்தாலக்காரன் ஒரு ஐடியா சொன்னார். ஆட்டுக்குட்டி கடா குட்டியாக வாங்கி நம்ம குருணப்பொறி வந்து பார்த்திங்கன்னா டிஎன் பாளையத்தில் விற்கிதுங்களாமா. இந்த பங்களாபுதூரில் எங்கள் பெரியம்மா இருக்கிறாங்களா அங்கே. அங்கே எங்கள் சொந்தக்காரங்களுமே வந்து பொறி வந்து தயாரிக்கிறாங்க. அங்கே போய் பார்க்கணும். போய் பார்த்துட்டு குருணப்பொறி வாங்கிட்டு வந்து கெடா குட்டி வாங்கி வளர்த்தணும்னா, குருணப்பொறி போட்டு வளர்த்தணும்னா கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா பெருசாயிருங்க. ஒரு 3 மாதம் 6 மாதம் வளர்த்தணும்னா ஒரு நல்ல விலைக்கு விற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா சொன்னா. அப்படி அதுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இடம் நேற்று பார்க்கலான்னு பார்த்தா நேற்று தலைங்க போச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்ட்டு இருக்கிறேன். போய் எங்கள் அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. போய் பார்த்துட்டு, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கூட கேட்டீங்க. போய் பார்த்துட்டு கறி எடுத்து கொடுத்து சாப்பிட்டு வருவோம். எங்கள் அம்மாவையும் பார்த்துட்டு பார்த்த மாதிரி இருக்குது. ஆதிக்குட்டி எங்கள் அம்மா பார்க்காம மிஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, போய் பார்க்கணும். இந்த மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இடம் ஒரு 5 சென்டாவது வாங்கி போட்டு ரொம்ப கம்மி விலைக்கு இருந்தாலும் சரி, இல்லை லீஸு கிடச்சாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு வந்து இங்கே பக்கத்துலேயே கிடச்சா பிரச்சனை இல்லை, வீட்டு பக்கத்துலேயே கிடச்சுன்னா தொந்தரவு இல்லை. தொலைவில் இருந்தாலும் பிரச்சனை. நான் வந்து இந்த வீட்டுக்கு வரக்கு முன்னாடி நான் வந்து தொலாவனு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துக்குள்ளே ஒரு வீடு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குத்தகைக்கு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் ஐடியா பண்ணுங்க. கிடைக்கல, நம்ம நேரங்காலத்துக்கு கிடைக்கல. கிடச்சிதுன்னா அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னுடைய ஆசை. பார்க்கலாம், நடக்கிறது நடக்குது, பார்ப்போம். நம்ம ஆசைப்படுவோம், கண்டிப்பாக அது நடக்கு. சரிங்களா? எல்லோரும் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக எல்லாம் வெற்றி பெறலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.